அன்பான மக்களே, ஃபைனலி நம்ம ஹீரோ வந்தாச்சுங்க. கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. சூப்பராக ஃபேன் தான் வந்து இந்த இது எடுத்திருக்காங்க. சூப்பருங்க. அது அதான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியிலே நின்றுக்கிறப்ப வந்து ஒரு ஃபேன் வந்து எடுத்திருக்கிறாங்க. சூப்பராக எடுத்திருக்காங்க, செம்மையாக இருக்குது. நான் நினச்சிட்டு இருந்தேன் விஜய் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தெலுங்கு ப்ராஜெக்ட் அவருக்கு பயங்கரமாக பிஸியாக போயிட்டுருக்கிற டைமில் இங்கே வந்து எப்படி வருவார், இவ்வளோ நேரம் அப்டேட்டே வரலையே, வருவாரா வரமாட்டாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு நான் வந்து பயந்துட்டு இருந்தேன். சூப்பரான அப்டேட்டு. ஃபேன் தான் வந்து ஒரு ஃபேன் வந்து எடுத்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பருங்க, பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்கார் நம்மளோட ஹீரோ அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்தடுத்த அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ண வேண்டியதான். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய்க்கு அவார்டு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கணும். காவேரிக்கும் கிடைக்கணும், மகாநதி டீமில் எல்லாத்துக்குமே கிடைக்கணும் ஓரளவுக்கு அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. சூப்பருங்க, ரொம்பவே வந்து செம்மையாக வந்து அப்டேட் வந்திருக்கு. அடுத்தடுத்து பயங்கரமாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் விஜய் சூப்பர், செம்மையாக இருக்கார், செம்ம அல்டிமேட்டாக இருக்காருங்க. இங்கே பாருங்களேன், காஸ்டியூம் சூப்பராக இருக்குது. அழகழகான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நைட் ஃபுல்லாக நடக்குது. காலையில் விடிஞ்சோடனே பாருங்கள், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான். அவார்டு வாங்கியிருக்காங்களா வாங்கலையா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்ச நாளாக கொஞ்ச நேரத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் தெரிஞ்சிரும். சரிங்களா? சூப்பருங்க. அவார்டு கிடைக்கணும், அவார்டு அவங்களுக்கு அவங்க வாங்கணும் அப்படின்றது எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஆனால் கண்டிப்பாக வாங்குவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது.